சரி, நான்லாம் வர முடியாது, வரல என்ன பண்றீங்க காவல்துறைன்னு சொல்லி காலையில பேசுவார். அன்னைக்கு ராத்திரியே ஏழு எட்டு மணிக்கெல்லாம், டேய் தம்பிகளா நான் அங்கே வரேன்டா காவல் நிலையத்துக்கு, வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வரேன், எல்லாரும் கொஞ்சம் வாங்கடான்னு எல்லாரும் அடிச்சு பிடிச்சின்னு ஓடி போய் நிற்பீங்க. அதுதான் உங்க தலைவருக்கு உள்ள இயல்பு. அதுதான் எங்க தலைவர், அதாவது முள்ளிவாய்க்கால் பிரச்சனையிலேருந்து தமிழ் தமிழ் ஈழத்துக்காக இது வரைக்கும் தன்னோட கொள்கையை மாறாம தொடர்ச்சியா வந்து களத்தில் நிற்கிறவர் அண்ணன் வேல்முருகன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், நீட்டு பிரச்சனையா இருக்கட்டும், வந்து மாணவர் பிரச்சனையா இருக்கட்டும், தொடர்ச்சியா வந்து அவர் எல்லா போராட்டத்திலுமே அவர் கலந்துருக்காரு. ஏன் பண்ருட்டி தொகுதி அவர் திரும்பி வேணாம், நான் வேற தொகுதியில் நிற்கிறேன்னா பண்ருட்டி தொகுதிக்கு தேவையானது அனைத்தையும் நான் செஞ்சுட்டேன். அதுக்கான ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தாச்சு, அதுக்கு கலைக்கல்லூரி கொண்டு வந்தாச்சு, ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜ் கொண்டு வந்தாச்சு, பண்ருட்டி தேவையானது ஏறக்குறைய எல்லாமே செஞ்சாச்சு, ரெண்டு தடுப்பணை கட்டியாச்சு. அதனால மற்ற தொகுதியில போய் அந்த வேலையை செய்யணும் தான் அவர் வந்து பண்ருட்டி தொகுதி வேணாம்னு சொன்னார். உடனே நீங்க என்னன்னா அதுக்கு அது என்ன அவர் எந்த எதுக்காக பேசுறான்னு தெரியாம வெறும் தற்கூரித்தனமா அவங்கள சொல்றீங்க. நீங்க தான் ஒன்னா நம்பர் தற்கூரி. நீங்க வந்து எங்க தலைவரை பத்தி பேசுறீங்க. நீங்க அதாவது ஒரு எம்எல்ஏ ஆகி அவர் சட்டமன்றத்துக்கு போய் என்னென்ன செஞ்சிருக்காருன்னு தெரிஞ்சு நீங்க தான் சும்மா வாயில வட சொல்றவங்க தானே நீங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும் எங்க எம்எல்ஏ பத்தி பேசுறது? நீங்க முதல்ல ஒரு எம்எல்ஏ ஆகி ஒரு கட்சி உள்ள போய் ஒரு கவுன்சிலர் ஆகி எங்க உள்ள போய் ஏதாவது அங்கிருந்து சட்டசபையில் ஏதாவது பேசி வாங்கி செஞ்சிருந்தா பரவாயில்ல. தொடர்ச்சியா இன்னைய வரைக்கும் திமுக கிட்ட பல போராட்டங்கள் பல இன்னல் சந்திச்சு அங்கிருந்து வாங்கி என்ன பண்றாரு, அந்த தொகுதிக்கு செஞ்சுட்டு இருக்காரு. அதை பத்தி தெரியாத சில தற்கொலைத்தனமா நீ பேசினிருக்கீங்க. தொடர்ச்சியா முகநூல்ல வந்து தலைவரை வந்து அதாவது எதுகை முனையில பேசின்னு இருக்குது, அந்தமானுக்கு அந்த பக்கம் நீளுங்கிறது, அமிதாப் மாமான்றது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவர் பதிவு போட்டிருக்காரு. இது வந்து நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து உடனே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து விமர்சனம் பண்ணு நீங்க சொல்றீங்க. இந்த இந்த மாதிரி அவர் போடுற பதிவும் நீங்க பார்க்கணும். புரியுதா? நீங்க வந்து எதுக்காக வந்து நாங்கள் விமர்சனம் பண்றோம், எதுக்காக செய்யறோம்னா அங்க இருக்க சில ரெண்டு அல்லு சில்லுங்க இருக்கு. ஒன்று வந்து ஜிக்லோ துரைமுருகன், இன்னொன்று வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு பத்து காசு பத்து காசு பைசா செல்லா பைசா மாதிரி இது ஒன்று இப்போ கத்தின்னு இருக்கு. இவங்களுக்கு ஒரு லாபி வளர்ந்துருக்கவங்கள எதுக்கணும், அதை எதிர்த்து இவங்களோட வளர்ச்சியை கொண்டு வரணும். இப்போ யார் இடும்பவனம் கார்த்தின்னு பார்க்குறாங்களா, யார் அந்த ஜிக்லோ துரைமுருகன் பார்க்குறாங்களா, இதுதான் இவங்களோட லாபி. அதனால உங்க லாபி இங்கே பலிக்காது. நீ உக்காந்துங்கன்னு ரூம்லேயே உட்காந்துன்னு வீடியோ போடுற வரைக்கும் உனக்கு நல்லது. அதை விட்டுட்டு நீ வந்து தேவையில்லாம எங்கேயாவது வந்தனா அதுக்கான பின்விளையோ அதுக்கான இதை வந்து நீ சீக்கிரம் சந்திப்பீங்க. இது வந்து எங்களோட எச்சரிக்கையை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ச்சியாக இது போன்ற பதிவுகளை அவர் இட்டிருந்தாருன்னா அதுக்கான எதிர்வினையை அவர் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும். முதல்ல போய் வேதாரண்யம் தொகுதியில் டெபாசிட் வாங்குற வேலையை போய் முதல்ல போய் பாருங்க இடும்பவனம் கார்த்தி. உங்களுக்கு இந்த காணொலி மூலியமா சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.